Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் கோதுமை மாவு வச்சு சூப்பரான அல்வா தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறாங்க, அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி விட்டுடலாங்க. லைட்டாக கரைச்சி விட்டுட்டு கொதி வரட்டுங்க. கொதி வந்தாலே போதும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துச்சு. இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போது ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு நெய் எடுத்துருக்குறேங்க. இப்போ இந்த நெய் இந்த பேனில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா சூடானதுக்கு அப்புறமா நான் உடச்சி வச்சுருக்கிற முந்திரி, பாதாம், திராட்சை இந்த மூணுத்தையும் எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ இதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் மிதமான தீயில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லாவே வறுபட்டுருக்குங்க. இப்போ இது வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்து வச்சுட்டேன், இருக்கட்டுங்க. இப்போ அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்குறாங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறாங்க டேஸ்ட்டுக்காக. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி இந்த நெய்யிலே போட்டு நல்லா வறுத்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நெய் வந்து இடையில தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போல் சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்குங்க. தேவையான அளவுக்கு மறுபடியும் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற நாட்டு சக்கரை தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எனக்கு வந்து மறுபடியும் தண்ணி பற்றாமல் இருக்குங்க. அதனால் கால் கப் நாட்டு சர்க்கரையும் மூணு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ அதையும் வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. கட்டிகள் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றிட்டு நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க.
இப்போ இது கூடவே இடித்து வச்சுருக்கிற ஏலக்காய் தூளும் சேர்த்துருக்குறாங்க. கூடவே நெய் சேர்த்துருக்குறாங்க. நெய் இடையில தேவைப்படும் போது நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. பேனில் ஒட்டாத அளவுக்கு வரணும். இந்த அல்வா செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம், நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போது நான் மறுபடியும் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இடையில நெய் ஊற்றி கிளறும் போது தான் இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் நல்லா வருங்க. அல்வாவும் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த கோதுமை அல்வா வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இதை வந்து நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்மளுக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னு சொல்லிட்டு நினைக்கும் போது இந்த ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு இருந்துச்சுனாலே போதுங்க. மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இது ரெடி ஆகிடும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கங்க. அவ்வளோதாங்க. இப்போ ரொம்பவே சூப்பரான கோதுமை அல்வா ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye. Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டைல் உடம்பொரி தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துடலாம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் மூணு வாழைப்பழத்தை சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாங்க. அது கூடவே அரை கப்பு அளவுக்கு வெல்லத்தை காய்ச்சி எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே துருவின தேங்காய் அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதை சேர்த்துக்கிறாங்க. அஞ்சு ஏலக்காய் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம், இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்த அந்த கலவையை மாவோடு சேர்த்துடலாங்க.
இப்போ சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டியை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் நடுத்தரத்துக்கு பிணைஞ்சிக்கலாங்க. இப்போ இந்த மாவை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ கரண்டியில் இருக்கிற மாவை எடுத்து போட்டுட்டு கை வச்சுட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாங்க. பிணையும் போது ரொம்ப கட்டியமாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தான் நான் சேர்த்துருக்குறேன். இன்னும் இவ்வளோ தண்ணி இருந்தாலே கரெக்டாக இருக்கும். நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பிணைஞ்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு மாவு பிணைஞ்சி எடுத்தாலே கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டாம். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. தட்டு போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் போல் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ அரை மணி நேரம் கழித்து மாவு வந்து ரெடியாக இருக்குது. இதில் வந்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க. கையில் ஒட்டாமல் வர்றதுக்காக கொஞ்சமாக தண்ணியும் இல்லைன்னா எண்ணெயும் சேர்த்து வச்சுட்டு இந்த மாவை உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போ இந்த மாதிரி உருட்டி எடுத்ததுக்கப்புறமா ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே மாவு நல்லா வெந்து வரும். இப்போ கரண்டி வச்சுட்டு லைட்டாக பரட்டி போட்டுக்கலாங்க. கலர் வந்து இந்த மாதிரி நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை விட இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு வரட்டும். இப்போ பாருங்கள், இப்போ ரெடியாக இருக்குது. கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்துகிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். மீதி மாவுலேயும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேரளா ஸ்டைல் உடம்பொரி ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. Okay friends, tata, bye bye.